சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஹீரோ வராருன்னா அது அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ சந்தோஷம், அவங்களுடைய நண்பர்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் அந்த ஸ்டேஜை தாண்டி தான் வந்திருக்கேன். என்னுடைய முதல் படம் இந்த மாதிரியான ஒரு அழகான மேடையில் தான் ஆடியோ லான்ச், பூஜை எல்லாமே நடந்துச்சு. ஸோ அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும்னு தெரியும் எனக்கு, அதை மறக்கவே முடியாது. அதை நான் இந்த ஃபங்க்ஷன் போகும்போது எல்லாரும் கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன், விஜயகாந்த் சாருடைய ஃபங்க்ஷன் அது போயிட்டுருக்கேன் அப்படின்னா, என்ன அவர் கட்சியில் கட்சியில் சேர போறியான்னு கேட்டாங்க என்ன. நான் சொன்னேன், அவர் எங்கள் கட்சி முதல்ல, அது தெரிஞ்சுக்கோங்க. நடிகர்களுடைய கட்சி அவர் முதல்ல, அதுக்கப்புறம் தான் எங்கள் கேப்டன். அவர் அவர் வந்து கேப்டன் ஏன் சொல்கிறோன்னா, கிரிக்கெட் மேட்ச் எடுத்துக்கோங்களேன், கிரிக்கெட் கேப்டன் ஏன் அவரை கேப்டன்னு சொல்கிறோன்னா, ஒரு கேப்டன் தான் ஜாதி, மதம், இனம், மொழி, கலாச்சாரம் எதுவுமே பார்க்காம இருக்கிறவர். அந்த மாதிரி தான் எங்கள் கேப்டனும். அதுக்கு தான் நாங்கள் அவருக்கு கேப்டன் எப்போவுமே சொல்லுவோம். எனக்கெல்லாம் ரொம்ப அவர் மேலே ரொம்ப மரியாதை, பாசம், அன்பு எல்லாமே. ஷூட்டிங் ஒரே இடத்துல எங்கள் ரெண்டு பேருடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ நான் போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் பார்த்தேன். வா ரவி அப்படின்னு சொல்லி சாதாரணமாக ஒரு நண்பர்கள் எப்படி பழகுவாங்களோ அந்த மாதிரி என்கிட்ட வந்து பக்கத்தில் சேர் போட்டு உட்கார வச்சு, ரவி இந்த மாதிரி இப்படி பண்ணு, நீ இது நல்லா பண்ணுற, அது நல்லா பண்ணுற, ராக்கி ராஜேஷ் மாஸ்டர் சொன்னார், நமக்கு அப்புறம் உனக்கு அந்த லெக் ஒர்க்கெல்லாம் நல்லா வருது அப்படின்னு சொன்னார். அப்படிலாம் சொன்னார். வாய்ஸ் வந்து நல்லா போய் பீச்சில் போய் கற்று, அப்போ தான் நல்லா இருக்கும் வாய்ஸு அப்படின்னு ஒரு வாரம் பண்ணேன் சார். உண்மையாகவே ஒரு வாரம் பீச்சில் கற்றுனேன் நான், நீங்கள் சொன்னதுக்கப்புறம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் சண்முகன் பாண்டியன் தம்பி, எனக்கு நீங்கள் தம்பி மாதிரி தான். நீங்கள் வந்து தயவு செஞ்சு அப்பா மாதிரி நடிக்காதீங்க, வேண்டாம் நமக்கு அது. நம்ம வேற ரூட்டை நோக்கி போவோம். அப்பா மாதிரி நடிக்க வேணாம். அப்பா மாதிரி நல்ல குணம் அது எப்படியாவது நமக்கு வரணும், நம்ம எல்லாருக்கும் வரணும். நம்ம சக கலைஞர்கள் எல்லாரும் அப்பா மாதிரி நடிக்கிறதுன்னு நம்மளால் கஷ்டம் அது. ஸோ நமக்குன்னு ஒரு ரூட் நம்ம தனியாக கண்டுபிடிச்சி கலக்குவோம். அப்படி தான் எல்லாரும் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் welcome welcome to the industry. Thank you.